Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடையை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தானே இங்கே மனோஜும் ரோகிணியும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கடையை வாங்குகிற பணம் எல்லாமே வந்து நம்ம அண்ணாமலையோட பணம் தான். ஸோ ஜீவா எடுத்துக்கிட்ட ஓடின பணத்தை வந்து பார்த்திங்கன்னா வட்டி முதலமாக ரெண்டு லட்சம் சேர்த்து முப்பது லட்சமாக வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஸோ எப்படி தெரிய வருது அப்படிங்கிறது தான் தெரியல. மேபி ஜீவா மூலியமாகவே முத்துவுக்கு உண்மை தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கனடா போகாமல் ஜீவா இன்னும் இங்கே தான் இருக்கிற மாதிரி வந்து ஒரு சீன் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் நம்ம முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையை வாங்குறதுக்கு முன்னாடியே உண்மை தெரிய வருது. ஸோ இப்போ ரோகிணி வசமாக சிக்கிக்க போகிறாங்க. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த கேஸ்லேயும் சிக்காமல் இருந்த ரோகிணி இந்த கேஸில் மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க. ஏன்னா தன்னோட அப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தெல்லாம் கொடுத்து விட்டாரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிட்டா போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இது வந்து அப்பா அனுப்பின பணம் இல்லை, இது எல்லாமே அண்ணாமலை பணம் தான் அப்படின்னு நம்ம விஜயாவுக்கு தெரிஞ்சுது. ரோகிணியோட டங்கு வரு அருந்து போயிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த காட்சிகள்லாம் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.